தோனி கடவுளை போன்றவர். அந்த பொறுப்பை ருத்துராஜ் கெய்க்வாட் ஏற்றுள்ளார். இங்கிலாந்து ஜாம்பவான் அட்வைஸ். csk அணியின் கேப்டனாக ருத்துராஜ் கெய்க்வாட் செயல்பட்டு தோனியை வழிநடத்துவது எளிதான பணியல்ல என்று இங்கிலாந்து முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் தெரிவித்துள்ளார். நடப்பு ipl தொடரில் csk அணி விளையாடியுள்ள ஐந்து போட்டிகளில் மூன்று வெற்றி, இரண்டு தோல்விகளுடன் புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ளது. இந்த சீசனில் csk அணியின் புதிய கேப்டனாக ருத்துராஜ் கெய்க்வாட் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். என்னதான் கேப்டன் பொறுப்பை எடுத்துக்கொண்டாலும் களத்தில் தோனிதான் ஏராளமான ஃபீல்டு மாற்றங்களை செய்வதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அதனை ருத்துராஜ் கெய்க்வாட் நேரடியாக ஒப்புக்கொண்டுள்ளார். இன்னும் பயிற்சியாளர் பிளம்மிங், தோனி மற்றும் நான் என மூவரும் இணைந்தே முடிவுகளை எடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார். விராட் கோலி, ரோஹித் சர்மா கேப்டன்சிக்கு கீழ் விளையாடிய போது கூட தோனியை அவர்களால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் ருத்துராஜ் கெய்க்வாட் முழுமையாக தோனியை கட்டுப்படுத்தி முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பது சாதாரண விவகாரம் கிடையாது. இந்த நிலையில் இங்கிலாந்து முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் பேசுகையில், தோனியை கடவுளாக ரசிகர்கள் பார்க்கிறார்கள். தற்போது கடவுளின் இடத்தை ருத்துராஜ் கெய்க்வாட் எடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தோனியும் ஓய்வறையில் வீரராகவே இருக்கிறார். நிச்சயம் இது கடினமாக இருக்கும். தோனி போன்ற ஒரு வீரரை கேப்டனாக வழிநடத்துவது எளிதல்ல. ஆனால் தோனி தான் ருத்துராஜ் கெய்க்வாட்டுக்கு கேப்டன்சியை விட்டுக் கொடுத்துள்ளார். ருத்துராஜ் கெய்க்வாட் இன்னும் களத்தில் முழுமையான கட்டுப்பாட்டை எடுக்கவில்லை. அதனை காண்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். அவருக்கு ஒரே ஒரு அட்வைஸ் மட்டுமே கொடுக்க விரும்புகிறேன். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ரன்களை ருத்துராஜ் கெய்க்வாட் விளாச வேண்டும். அதனை செய்தாலே csk அணி நல்ல நிலையில் இருக்கும். csk அணி தொடர்ந்து வெற்றியை பெற்றால் மட்டுமே ருத்துராஜ் கெய்க்வாட் நிச்சயம் நிம்மதியாக இருக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு csk அணியின் கேப்டன்சியிலிருந்து ஜடேஜா விலகிய போதே அந்த கேப்டனாக ருத்துராஜ் கெய்க்வாட்டை நியமிக்க தோனி முடிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. இந்த உலகிலேயே அதிகம் நேசிக்கப்படும் cricket வீரர் இவர்தான். தோனி குறித்து மனம் திறந்த ரசல். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் அதிரடி பேட்ஸ்மேன் andrerussell தோனி குறித்து மனம் திறந்து ஒரு பதிவை பகிர்ந்திருக்கிறார். Chennai Super Kings Kolkata Knight Riders அணிகள் மோதிய ipl league போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் csk அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் வெற்றிக்கு மூன்று ரன்கள் தேவை என்ற நிலையில் தோனி பேட்டிங் செய்ய வந்தார். சேப்பாக்கம் மைதானத்தில் இந்த ஆண்டு ipl தொடரில் இதற்கு முன் நடந்த இரண்டு போட்டிகளில் தோனி பேட்டிங் செய்யவில்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டு csk அணியின் மைதானமான சேப்பாக்கத்தில் முதன் முறையாக தோனி பேட்டிங் செய்ய வந்ததை அடுத்து ரசிகர்கள் பெரும் கோஷம் எழுப்பினர். அப்போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் andrerussell பவுண்டரி எல்லைக்கு அருகே ஃபீல்டிங் நின்றிருந்தார். அப்போது ரசிகர்கள் எழுப்பிய சத்தத்தை தாங்க முடியாத அவர் தன் காதுகளை மூடிக்கொண்டார். பின்னர் போட்டியில் csk அணி வெற்றி பெற்ற பின் தோனியுடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார் ரசல். அநேகமாக அவர் ரசிகர்கள் எழுப்பிய கோஷம் குறித்து அவரிடம் பேசி இருக்கலாம் என ரசிகர்கள் கூறி வந்தனர். அந்த சம்பவத்திற்கு பின் சமூக வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்ட andrerussell, இந்த மனிதர் உலகில் அதிகம் நேசிக்கப்படும் cricket வீரர் என்று நான் நினைக்கிறேன் என கூறி தோனி சேப்பாக்கம் மைதானத்தில் பேட்டிங் செய்ய வரும் புகைப்படத்தை பதிவிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் இதுவரை ஐந்து போட்டிகளில் ஆடியுள்ளது. அதில் மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. புள்ளி பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ளது csk அணி. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நான்கு போட்டிகளில் ஆடி மூன்று வெற்றிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது.